வணக்கம் நண்பர்களே. Vitamin B twelve என்பது அனைவருக்குமே ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்தாகும். இது இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கம், டிஎன்ஏ தொகுப்பு மற்றும் முறையான நரம்பு செயல்பாடு உட்பட பல்வேறு உடல்நல செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் vitamin B twelve அளவு தேவை. குறிப்பாக பெண்களுக்கு இந்த vitamin குறைபாட்டால் சில குறிப்பிட்ட விளைவுகளை அவர்கள் அனுபவிக்க நேரிடலாம். இந்த வீடியோவில் பெண்களுக்கு vitamin B twelve குறைவால் ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். இரத்தச்சோகை. Vitamin B twelve குறைபாடு பெண்களுக்கு இரத்த சோகையை ஏற்படுத்தும். இந்த நிலையில் உடலானது குறைவான இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதால் சோர்வு, பலவீனம் மற்றும் மூச்சு திணறலுக்கு வழிவகுக்கும். Vitamin B twelve குறைபாடு உள்ள பெண்கள் மாதாந்திர மாதவிடாய் இரத்த இழப்பு காரணமாக மிகவும் கடுமையான அறிகுறிகளை சந்திப்பார்கள். இது அவர்களின் இரும்புச்சத்து குறைபாட்டை மேலும் அதிகரிக்கும். நரம்பியல் பிரச்சனைகள். Vitamin B twelve நரம்பியல் செயல்பாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. இந்த vitamin பி குறைபாட்டால் கை கால்களில் கூச்ச உணர்வு அல்லது உணர்வின்மை, நடப்பதில் சிரமம், நினைவாற்றல் குறைபாடு போன்ற நரம்பியல் பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த அறிகுறிகள் ஒரு பெண்ணின் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையுமே கணிசமாக பாதிக்கும். கர்ப்பகால பிரச்சனைகள். கர்ப்ப காலத்தில் vitamin B twelve குறைபாடு தாய் மற்றும் வயிற்றில் இருக்கும் சிசுவுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இதனால் குறை பிரசவம், குழந்தையின்மை, குழந்தையின் எடை குறைவு, வளர்ச்சி பாதிப்புகள் போன்ற சிக்கல்கள் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. எனவே குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு போதுமான அளவு vitamin B twelve மிக முக்கியமானது. கருவுறுதல் பிரச்சனை. Vitamin B twelve குறைபாடு பெண்ணின் கருவுறுதலை பாதிக்கலாம். இது ஹார்மோன் சமநிலையை சீர்குலைத்து கருத்தரிப்பு வாய்ப்புகளை குறைக்கும். கருத்தரிக்க முயற்சிக்கும் பெண்கள் உங்களது கருவுறுதல் ஆரோக்கியமாக பராமரிக்க vitamin B twelve அளவை முறையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். ஆஸ்டியோபோரோசிஸ். Vitamin B twelve குறைபாடு ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு அடர்த்தி குறையும் நோயுடன் தொடர்புடையது. இதனால் எலும்புகள் பலவீனமடையும், எளிதில் உடையக்கூடும். மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஏற்கனவே ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படும் அபாயம் அதிகம் இருப்பதால் உடலில் தேவையான vitamin B twelve அளவு இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். Vitamin B twelve குறைபாட்டை தடுக்க பெண்கள் இறைச்சி, மீன், முட்டை, பால் பொருட்கள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். சைவ உணவுகளை பின்பற்றுபவர்கள் தாவர அடிப்படையிலான அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம். முடிந்தால் விட் vitamin B twelve supplements எடுத்துக்கொள்வது நலம். இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நன்றி நண்பர்களே. நாளை வேறொரு மூலிகை மருத்துவ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.